ஒரு கட்சியில் இருந்து விலகினால் அந்த கட்சி அழிய வேண்டும் என்று நினைப்பது தவறு என தவெகவிலிருந்து திமுகவில் இணைந்த வைஷ்ணவிக்கு உரைக்கும்படி பாடம் புகட்டிய காளியம்மாள்.
நான் இங்கே அமர்ந்திருந்தவர்கள் மாதிரி ஒரு பெரிய அரசியல் செல்வாக்கு கொண்ட குடும்பத்தின் வாரிசோ அல்லது அரசியலில் பெரிய இடத்த பிடிச்சிடணும், நம்ம ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஆகணும், ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் ஆகணும், அல்லது இன்னும் பெரிய பெரிய இடங்களுக்கெல்லாம் போகணும் அப்படின்ற எந்த கனவும் இல்லாத ஒரு சராசரி பிள்ளை நான். நாம் தமிழர் கட்சிக்கு எந்த அளவுக்கு உழைப்பை கொடுத்தோனே அதே போன்று என்னுடைய வளர்ச்சிக்கும் அந்த கட்சியினுடைய ஒரு அமைப்பு, ஒரு தகவமைப்பு அவங்க எனக்கு கொடுத்துருக்குறாங்க. எனக்கு அதில் மாற்று கருத்துக்கள் இருக்கலாம், எனக்கு அதில் கருத்து முரண்கள் இருக்கலாம், நான் வெளியில் வரலாம். இருந்த இடத்த விமர்சிக்கணும், இருந்த இடத்த வீணாக்கணும் அப்படிங்கிற பார்வை என்னை பொறுத்த வரைக்கும் சரியானதா இல்லை.
டைம்ஸ் ஆஃப் இந்தியா சமயம் ஊடகம் நடத்திய தலைவி she leads எனும் நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்ற காளியம்மாள் பல கேள்விகளுக்கு வெளிப்படையாக பதிலளித்துள்ளார். குறிப்பாக சிறுவயதில் இருந்து நாம் தமிழர் கட்சியில் பயணித்தது வரை பகிர்ந்து உள்ளார். நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகிய போதும் சீமான் மீதோ கட்சியின் மீதும் எந்த ஒரு விமர்சனமும் முன்வைக்காமல் பயணித்து வருகிறார். காளியம்மாளின் இத்தகைய பண்பிற்காகவே இன்றும் நாம் தமிழர் கட்சியினரிடம் ஒரு தனி மதிப்பு உள்ளது. இத்தகைய சூழலில் திமுகவில் ஐக்கியமான முன்னாள் தமிழக வெற்றிக்கழக நிர்வாகி வைஷ்ணவியும் அந்த நிகழ்ச்சியில் பங்கெடுத்துள்ளார். காளியம்மாள் சொன்ன கருத்துக்கள் யாவும் வைஷ்ணவிக்கு பக்காவாக பொருந்தும் என நெட்டிசன்கள் பதிவிட்டு வருகின்றனர். 2018இல் தமிழ்நாட்டை கடுமையாக பாதித்த கஜா புயலின் போது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தன்னலமற்ற உதவிகளை செய்து மக்களின் கவனத்தை பெற்றவர் காளியம்மாள். இதன் விளைவாக நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானின் அழைப்பை ஏற்று 2019இல் அக்கட்சியில் இணைந்து மகளிர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளராக பொறுப்பேற்று கட்சியின் தமிழ் தேசிய கொள்கைகளை பரப்புவதில் தீவிரமாக பங்காற்றினார். அவரது பேச்சாற்றல், மக்களோடு இணைந்து பணியாற்றும் திறன் மற்றும் அர்ப்பணிப்பு ஆகியவை கட்சிக்குள் அவருக்கு முக்கிய இடத்தை பெற்று தந்தன. இதற்கிடையில் விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான நீங்களும் வெல்லலாம் 1 கோடி நிகழ்ச்சியில் பங்கேற்று 25 லட்சம் ரூபாய் பரிசு வென்று அதனை சமூக சேவைக்காக பயன்படுத்தி மக்களிடையே மேலும் புகழ் பெற்றார். 2024 மக்களவை தேர்தலில் நாம் தமிழர் கட்சி சார்பில் மயிலாடுதுறை தொகுதியில் போட்டியிட்டு சுமார் 1.25 லட்சம் வாக்குகளை பெற்று குறிப்பிடத்தக்க அளவில் மக்களின் ஆதரவை பெற்றார். இருப்பினும் தேர்தலில் வெற்றி பெறவில்லை. ஆனால் 2025இல் கட்சி தலைமையுடன் கருத்து வேறுபாடுகள் மற்றும் கட்சியின் கொள்கைகளுக்கு மாறாக செயல்பட்டதாக எழுந்த குற்றச்சாட்டுகள் காரணமாக பிப்ரவரி 24 அன்று நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகுவதாக உணர்ச்சிகரமான அறிவிப்பை வெளியிட்டார். கட்சியில் தனது பயணத்தை உளப்பூர்வமாக நேசித்ததாகவும் ஆனால் தவிர்க்க முடியாத சூழலால் விலகுவதாகவும் குறிப்பிட்ட அவர், தமிழ் தேசிய போராட்டத்தை தனது சொந்த வழியில் தொடர்ந்து முன்னெடுப்பேன் என உறுதியளித்தார். காளியம்மாளின் இந்த முடிவு அவரது ஆதரவாளர்கள் மத்தியில் பெரும் விவாதத்தை ஏற்படுத்தியதோடு அவரது அடுத்த கட்ட அரசியல் மற்றும் சமூக பயணத்தை எதிர்பார்க்க வைத்துள்ளது.